சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
ஏங்க, நம்ம புள்ள பாருங்க, சின்ன பிள்ளையா கிடந்தா. அவளே வளர்ந்து இன்னைக்கு அவளுக்கே விசேஷம் வைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டா.
ஆமா செல்வி, நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்குல்ல. இந்த நல்ல நேரத்துல தம்பியும் இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
ஆமாங்க, நானும் அவனை எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன். அவன் தான் லீவு கிடைக்கல, கல்யாணத்துக்கு வந்துக்கிடியேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
சரிம்மா, சரி சரி, போய் புள்ள கிளம்பிட்டாளான்னு பாரு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கூப்பிட்டாவ, இப்பதான் அங்கிருந்து கிளம்பியிருக்காவலாம். எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துருவாவல்ல. அப்படியே போய் காபி போடுறதுக்கு அந்த பாலை கொஞ்சம் குறைச்சு அடுப்புல எடுத்து வைமா. அப்பதான் அவிய வர்றதுக்கும் கொடுக்கறதுக்கும் கரெக்டா இருக்கும்.
ஆ சரிங்க. வாங்க வாங்க, வணக்கம்.
ம் வணக்கங்க.
வணக்கங்க. மக்களே, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்தாச்சு. சேலையை மாற்றுங்க. சேலையை மாற்றணுமா? ஏன் தே, அவிய சேலை கொண்டு வந்திருப்பாவல்ல, இதை மாற்றிட்டு அதை கொடுத்துக்கிடியும். ஐயே, அட பட்டு கட்டி எதுக்கு தான் சேலெல்லாம் கொண்டு வருவாவே? இதுக்கு வெறும் பூ தான் கொண்டு வருவாவே. வெறும் பூ தான் கொண்டு வருவாவளா? இதுக்காக தான் வராவளா? அது அப்படி இல்லை மக்கா, பூ வைக்கிறதுனா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து பொண்ணை பார்ப்பாவ. பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிட்டு அப்படின்னா மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சி யாராவது இருப்பாவல்ல, அவிய வந்து பொண்ணுக்கு பூ மட்டும் வச்சு விட்டுட்டு குங்குமம் கொண்டு வந்திருப்பாவ பார்த்துக்க. அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சு விடுவாவ. வச்சு விட்டுட்டு ஏதாவது சென்ட்டு பவுட்ரு அந்த மாதிரி ஏதாவது சின்ன பொருள் கொண்டு வந்தாங்கன்னா அதையும் லைட்டாக, அதாவது எங்கள் பொண்ணு இந்த பொண்ணு வந்து நம்ம வீட்டுக்கு வரப்போகிறா அப்படிங்கிறதுக்காக ஒரு சாங்கியத்துக்கு பவுடரோ இல்லை சென்ட்டோ ஏதோ லைட்டாக எடுத்து வச்சுட்டு அந்த குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு போவாவ. இதுதான் பூ வைக்கிறது. பட்டு கட்டியதுக்கு தான் அவிய வாங்கிட்டு வர மேக்கப் செட்டாக இருக்கட்டும், அவிய வாங்கிட்டு வர புடவையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம மாற்றணும். இப்போ நம்ம எதில் இருக்கமோ அப்படியே இருந்துக்கிடலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஐயா அப்படியாத்தே, நாங்கள் இவ்வளோ நேரம் அவிய கொண்டு வருவாவ சேலை அதை தான் மாற்றி உடுத்தணும்லாம் நினச்சிட்டு இருந்தோம். அட இது தெரியாமல் தான் நீங்கள் நின்னீங்களா? நான் கூட சரி அப்போ தான் புள்ள குளிச்சிருப்பா போல், அதனால தாவணி உடுத்துருக்கா, கொஞ்சம் நேரம் கழித்து மாற்றிக்குவான்லாம் நினச்சேன். சரிம்மா, அவிய அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காவே, நீ மா சேலையை மட்டும் மாற்றி உடுத்து, நான் போய் பால் அடுப்பில் கிடந்துச்சு பார்த்துக்க, அது நீ வரதுக்குள்ளே நல்லா சூடாயிட்டுனா கொண்டு போய் காப்பியை மட்டும் கொடுத்துட்டு வந்துரு. காப்பியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். காப்பி கொடுக்க மாட்டியா? பிறகு நான் நாட்டி போய் கொடுக்கணும், நீ தான் கொடுக்கணும். சும்மா நீங்களே கொடுங்க பெரியம்மா, யார் கொடுத்தா என்ன?
என்னடி உன்னோட ஒரே கூத்தா போயிட்டு? நானா கல்யாண பொண்ணு, நீ தானே பொண்ணு. இப்போ என்ன கல்யாணமா நடக்கு எனக்கு கல்யாண பொண்ணுங்கிய? எம்மா உன்னை தானே பார்க்க வந்திருக்காவ. முதல்ல சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, நீ தான் கொண்டு போய் காப்பியை கொடுக்கணும் பார்த்துக்க. நீ ஒன்றும் பண்ணாண்டாம், எல்லார்ட்டையும் போய் காப்பியை கொடு, காப்பி எடுத்துக்குவாவ. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் மட்டும் சொல்லு. அங்கே நிற்கணும் தான் நில்லு, இல்லைன்னா திரும்ப உள்ளே வந்துரு. அதெல்லாம் ஒன்றும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. ஏதாவது கேட்டால் மட்டும் பதில் சொல்லு, இல்லைன்னா அமைதியாக நின்னுக்கு. என்ன கேள்வியெல்லாம் கேட்பாவளா? ஐயே என்னடி பரீட்சைக்கு போகிற மாதிரிலாம் பயப்படியா? சும்மா என்னம்மா உன் பேர் என்ன என்னையா ஏதாவது கேட்டால் சொல்லு, இல்லைன்னா கேட்கலன்னா விட்டுரு. வாங்க வாங்க உட்காருங்க, பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கா, காப்பி எடுத்துகிட்டு வர சொல்லியே. பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையாகவே வரட்டும். என் பக்கத்தில் நிற்கிறது என் பேரன் வருண். இவனுக்காக தான் நாங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி நிற்கிறது அவனுக்கு பெரியம்மா பொண்ணும் அவைய வீட்டுக்காரும் வந்திருக்காவ. நாலு பேர் வந்திருக்கோம். சரி சரி, ரொம்ப சந்தோஷம். லித்தியம்மா காஃபி கொண்டுட்டு வா.
ஓ, நம்ம ஆள் பேர் லித்தியாவா?
அக்கா அங்க நின்னா மாமா தெரியறாவளா? எங்கிட்டி எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேக்கு. ஏ நல்லா அந்த சைடு எட்டி பாருட்டி, அங்கே உட்காந்துருக்காவ பாரு. ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ஐயோ வெக்கத்தை பாருடா.
வெக்கெல்லாம் ஒன்றும் படலை, போங்கட்டி. ஆ தெரியுது தெரியுது, நல்லா முகத்திலே எல்லாம் தெரியுது. கம்முன்னு இருங்கட்டி, கொஞ்ச நேரம் என் ஆளை பார்க்க கூட விட மாட்டேன் கழுவை. எம்மா நாங்கள் என்ன உன் கண்ணை மூடியே வச்சிருக்கோம் பாருடே. டே என் பேத்தி மகாலட்சுமி போல இருக்காளே.
ஆமா, என் தம்பிக்கு ஏத்த ஜோடி தான்.
ஏட்டி பிள்ளைக்கு போய் பூ வச்சு கூட்டிட்டு வா போ.
நான் மாப்பிள்ளைக்கு பெரியம்மா பொண்ணு, அக்கா முறை வேணும். அவனுக்கு கூட பிறந்தவியே யாரும் இல்லை பத்தியா, அதனால தான் உனக்கு பூ வைக்க நான் வந்திருக்கேன்.
ஆ சரிக்கா.
என்னம்மா அக்கான்னு சொல்லியா, மைனின்னு சொல்லு.
ஆ சரிங்க மைனி.
என் தம்பி உனக்கு பிடிச்சிருக்கா? என்னம்மா பதில் சொல்ல மாட்டேக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
சத்தமா பேச மாட்டியோ?
அதெல்லாம் சத்தமாக வாய்க்கிலேயே நல்லா பேசுவாக்கா. புதுசாக உங்களை பார்த்தோன்னே எப்படி பேசியதுன்னு யோசிச்சுட்டு பேசாமல் இருக்கா.
எங்க இருந்து சத்தம் வருவு? ஓஹோ, நம்ம மேடம் தான் உள்ள நின்னுட்டு இருக்கா. எப்பாடி சேலையில அப்படியே தேவதை மாதிரிலாம் இருக்கா. நீ கொடுத்து வச்சவன் தான். ம்ஹும்.
எனக்காகவே பிறந்தவளே, திருநாளையே கொடுப்பவளே. அடடா அடடா கண்கள் மீது இடி இடிச்சாளே, மழையா வெயிலா ரெண்டும் தானே ஆகி போனா. மதகு உடஞ்ச நீர போல சிலு சிலுத்தாளே, மனச பின்னி ஜடையா முடிஞ்சாளே.
திவ்யா அங்கே உங்கள் அக்காவை பாரேன், எப்படி ஒளிஞ்சொடிஞ்சு மாப்பிள்ளை எட்டி பார்த்துட்டு இருக்கான்னு.
அதான் பாருங்கக்கா.
எங்களுக்கு பிள்ளைய ரொம்ப பிடிச்சிட்டு இப்போ பூ வச்சுக்கிடலாம், கொஞ்ச நாள் கழித்து கல்யாணத்தை வச்சுக்கிடலாம். என்ன ரொம்ப சந்தோஷங்க. பிறகு நகை வேறு ரொக்க பணம் அதெல்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கியேன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போவே தயாராகிக்கிடுவோம். நகை ரொக்க பணம் எதுவும் வேண்டாம். எனக்கு ஒரே பேரன்தான், இருக்க சொத்து பற்றி எல்லாம் அவனுக்கு தான். அது போக அவனும் சம்பாதிக்கிறான். நீங்கள் பிள்ளைய மட்டும் கொடுங்க, என் மவன் சந்தோஷமாக பார்த்துக்குவான்.
பெரிய பொண்ணு கேட்டியா? நகை ரொக்கம் எதுவும் வேண்டாமா?
அதான் பாருங்கக்கா, நல்ல குடும்பமாக தான் தெரியுது. என்ன
அதெல்லாம் சும்மா இப்படி சொல்ல தான் செய்வாவ. அதுக்கப்புறம் அவ்வளோ கொண்டா இவ்வளோ கொண்டான்னு கேட்க தான் போறாவ.
ஏங்க்கா இப்படி சொல்கிறியே? ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம், நல்லது நடக்கட்டும்னு நினைங்களாம்.
ஏம்மாடி, நானா நல்லது நடக்க வேண்டாம்னு நினைக்கேன். நாட்டு நடப்பு அப்படிதானே இருக்கு, அதான் சொன்னேன்.
அதெல்லாம் இல்லைக்கா, ஒத்தைக்கு ஒரே ஒரு பையன் தானா. அப்போ இருக்கிறதெல்லாம் அவனுக்கு தானே. அது போக பையனும் வேலைக்கு போகிறானா, பிறகு என்ன?
ஆ நல்ல பெரிய இடமா பார்த்து தான்ப்பா பிடிச்சிருக்காவ.
ஆமாம், நல்ல பையனா நல்ல வசதியாக போகிற இடத்துல நம்ம பிள்ளை நல்லா இருக்குமான்னு பார்த்து தான் கொடுப்பாவே. அப்புறம் சும்மாவா கொடுப்பாவே?
வெளியே அப்படியே நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா, உள்ள அவளும் தான் பொறாமப்பட்டுட்டு கிடப்பா. பரமேஸ்வரி குடும்பத்தை பார்த்தா நல்ல குடும்பமாக தெரியுதுன்னு ஒரே ஒரு பாட்டி தான் போல் இருக்கு.
ஆமாக்கா, அவிய அப்படி தானே சொன்னாவ, ஒரே ஒரு பேரன் தான் சொன்னாவ. அப்பா அம்மா எதுவும் கிடையாது போல. கேட்போம், இவங்கெல்லாம் போனதுக்கு பிறகு செல்வியக்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
ஆ ஆட்டுமா கேட்போம்.
ஏட்டி வாங்க, எல்லாரும் சாப்பிட போவோம். இல்லைக்கா, வந்தவியெல்லாம் சாப்பிட்டு போகட்டும், பிறகு சாப்பிடுவோம். அப்படியாம்மா சொல்கிற? சரி, அப்போ அவியெல்லாம் சாப்பிட்டு போன பிறகு நம்மளாம் சேர்ந்து சாப்பிடுவோம் என்ன?
ஆ ஆட்டுக்கா. பெரிய பொண்ணு சரசக்காவை பாத்தியா? ஏதோ அவியலுக்கே கல்யாணம் மாதிரி அலங்காரம் பண்ணியதே.
நல்லா தானே இருக்குது, அவியலுக்கு பிடிச்சிருக்கு, அவிய பண்ணுறாவ. உங்களுக்கும் அந்த மாதிரி வேணும்னா நீங்களும் நாளைக்கு கொண்டை போட்டு அப்படி பூ வச்சுட்டு வாங்கலாம்.
ஹ, இவ ரொம்ப தான் நடிப்பை போடுவா. பரமேசு இவன் என்னத்துக்கு கூப்பிடியா? ஆ சொல்லுங்கக்கா. சரசக்காவை பாத்தியாட்டி முடி எப்படி பண்ணியிருக்காவ அலங்காரம்னு? ஆமாக்கா, அழகா இருந்து எப்படி பண்ணியதுன்னு அவியிட்ட கேட்டு கற்றுக்கிடணும். ஐயோ, எல்லாரும் நல்லவிய மாதிரி நடிச்சுக்கிட்டேவாப்பா, நம்மளும் நடிச்சுக்கிட வேண்டியதான். ஆமாம் ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கு.
தம்பி போம்மா, பேத்திக்கிட்ட ஏதாவது பேசணுன்னா போய் பேசிட்டு வா போ. இல்லை பாட்டி, அது அதெல்லாம் வேண்டாம். அட என்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் பேசுகிறாவ. ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் அம்மாக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், போயிட்டு வா.
அடி ராசாயி ரோசாயி ராசாமணி, நம்ம ராசாக்கு ராணி வந்துட்டா. ரொம்ப சோக்கானது இந்த சோடின்னுதான் அந்த ஆத்தால சேர்த்து புட்டா.
ஓமல் வராமதான் நம்ம சுத்தி போடணும்.
சுடலம் மாடனுக்கு கட நீந்து உடடம் நல்ல பொன்னான நாளிதுதான்.
சரி சரி, சீக்கிரம் பேசிட்டு வாங்க. பிறகு நாங்கள்லாம் உங்களை காணோன்னு தேடிய மாதிரி நடந்துக்காதீங்கப்பா. ஏமட்டி இப்படி பண்ணுறா? வந்துருவோம் டி. யாருக்கு தெரியும், மொதல் தடவை பார்த்துருக்கியே, நிறைய மனசு விட்டு பேசணும்னு தோணும். நேரம் போகிறதே தெரியாமல் ராத்திரி வரைக்கும் பேசிட போறியே, பார்த்து. அம்மா தாயே, கொஞ்சம் புறப்படுறீங்களா?
பார்த்துக்க திவ்யா, உங்க அக்கா ஆளு வந்தோடனே நம்மளை விரட்டுற. பரவாயில்ல விடுங்கக்கா, மாமா போனதுக்கு பிறகு நம்ம கிட்ட தானே வந்தாகணும். சரி சரி, உங்க டைமை நான் வேஸ்ட் பண்ணல, கிளம்புறேன், பாய். என்னப்பா டக்குன்னு ரெண்டு பேரும் இங்கே பார்க்குறியே, நான் எப்போ போவேன்னு பார்க்குறீங்களோ? சரி நானும் ஜூட்டு விட்டுறேன், பாய்.
ரொம்ப காமெடியா பேசுறாவ ரெண்டு பேரும்.
ம் ஆமாம், உங்கள் பக்கத்தில் நின்னால அது என் தங்கச்சி, என் பக்கத்தில் நின்னது என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
ஓ சரி சரி. உண்மையாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
பிடிக்காம தான் பூ வைக்க சம்மதிப்பாவளா என்ன? ஹலோ, எதுக்கு எதுவுமே பேசாமல் என்னையே பார்த்துட்ருக்கியேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பொண்டாட்டியை நான் பார்க்குறேன்.
ஆ என்னது?
காதுல கேட்கலையா இல்லை இன்னொரு தடவை கேட்கணும்னு ஆசைப்படுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கேட்கல.
என்ன வாங்க போங்கன்னுலாம் சொல்ல வேண்டாம். என் பேர் வருண், வருண்னே கூப்பிடலாம்.
அது எப்படி மரியாதை இல்லாமல் உங்களை பேரை சொல்லி?
நான் தான் சொல்கிறேன்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, வருண்னே கூப்பிடலாம். ஏன் சம்டைம்ஸ் வாடா போடான்னு கூட கூப்பிட்டுக்கோ, ஆனால் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து கூப்பிட்டுக்கோ, சரியா? உன்னை நான் எப்படி கூப்பிடணும்னு நீ சொல்லவே இல்லையே.
ஆ உங்கள் விருப்பம்.
எனக்கு உன்னை நேம் சொல்லி கூப்பிடணும்னு தோணல. நான் உனக்கு சீக்கிரமாக ஏதாவது ஒரு நிக் நேம் வச்சிடுறேன், ஓகே?
ஆ ஓ ஓகே, நான் கிளம்பட்டுமா?
ஏன் கிளம்புற? பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
ஆண் என்பதும் பெண் என்பதும் ஐயோ இனி அர்த்தமாகும். நீ என்பதும் நான் என்பதும் இல்லை. மார்போடு பின்னிக் கொண்டு மணி முத்தம் எண்ணிக்கொண்டு
ஆ.
ஹே பார்த்து.
மடியோடு வீடு கட்டி காதல் செய்குவேன். உடல் கொண்ட ஆசை அல்ல உயிர் கொண்ட ஆசை, எந்தன் உயிர் போகும் முன்னால் வாழ்வை வெற்றி கொண்டதே.